Hi friends, Mahanathi next prome வந்திருக்கு. செம்ம சூப்பருங்க. நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கு கிளம்புறா. விஜய்க்கு ஃபோன் பண்ணுறா. நான் மட்டும்தான் தனியாக போகிறேங்கன்றா. உன்னோட லொக்கேஷன் அனுப்பு, ஹாஸ்பிட்டல் லொக்கேஷன் அனுப்புன்றாரு. வேணாம் வேணாம், நீங்கள் வெளியே வர்றது ரேருன்னு சொல்லிவிட்டு அவன் மட்டும் போகிறா. அங்கே நர்ஸு கேட்குறாங்க, நீ மட்டும்தான் வரீங்களா, அவங்க ஹஸ்பண்ட் வரலையான்ட்டு. இதோ இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்கை கழட்டிட்டு காட்டுறாரு. கெத்தாக இருந்தது அந்த இடத்துல. நம்ம காவேரியும் ரொம்ப சந்தோஷப்படுறா. உள்ளே போகிறாங்க. ஸ்கேன் பண்ணும்போது அந்த வயிற்றுல இருக்கிற பாப்பாவை அவ்வளோ ஒரு அழகாக உணர்வுபூர்வமாக காட்டியிருக்காங்க. அந்த பாப்பா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம விஜயும் அவ்வளோ சந்தோஷப்பட்டு நம்ம காவேரிக்கு முத்தம் தர்றாரு. இப்படி ஒரு எபிசோடு நம்ம எத்தனை நாளாக பார்க்கணும் பார்க்கணுன்னு எதிர்பார்த்துருந்து இப்போ தான் நடந்திருக்குது. ஆனால் ஒரு கவலை, இங்கே விஜய் வந்து முகமூடி போட்டுக்கின்னு ஒரு மறைஞ்சி வர வேண்டிய சூழ்நிலையாக ஆகுது. சந்தோஷமாக இதை கொண்டாட முடியாமல் அவர் வெளியே வராங்க. வெளியே வரும்போது போலீஸ் அங்கே இருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னங்க போலீஸ்ன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. இதை பார்க்க கஷ்டமாக இருந்தது. பசுபதி வீட்டில் குதித்த பொண்ணு அந்த இடத்துல போய் ஏன் இந்த போலீஸ் என்கொயரி பண்ணாமல் அதை விட்டுட்டு விஜய் பின்னாடியே சுற்றிக்கின்னு இருக்கிறாங்க. அடுத்தது இந்த இடத்துல இருந்து நம்ம விஜய் எப்படி தப்பிப்பாருன்றதை நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.